டாக்டர் ராஜ்குமார் எழுதிய வஉசி அவர்களின் வாழ்க்கை வரலாறு புத்தக வெளியீட்டு விழா ஜூன் 6ஆம் தேதி MRC நகரில் அமைந்துள்ள இமேஜ் ஆடிட்டோரியத்தில் நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள்.
இது மாதிரி அடித்து வச்சு செய்கிற மாதிரி நான் வந்து ஒரு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து கேள்விப்பட்டதில்லை. அவ்வளவு மோசமாக இருக்குது. அதாவது ஹார்ட்டுடைய அந்த பிளட் வெசல்ஸ், பிரெயினுடைய பிளட் வெசல்ஸ், எதனால் அது மாதிரி ஒரு அகால மரணம் வர முடியுமோ? சில பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கலாம், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இவனை விட்டிருந்தா பாவம் இவர் 70, 80, 90 வயசுக்கு வாழ்ந்திருக்க வேண்டிய ஒரு உடல்.
ஹெல்த்தியாக இருக்கார். ம்.
காஸ் ஆஃப் டெத் வந்து என்ன மர்மம்னா, திடுக்கிடும் செய்தி, தலையிலிருந்து உச்சி முதல் உள்ளங்கால் வரை எந்த ஒரு இடம் கூட ஒரு பக்கம் கூட விடாமல் அடிச்சிருக்காங்க.
எல்லா இடத்துலையும் காயங்கள் இருந்திருக்கு.
வலது முட்டு, இடது முட்டு, வலது குத்திக்கால், இடது குத்திக்கால், மணிக்கட்டு, இங்கே மணிக்கட்டு, இங்கே இந்த முட்டி முட்டி நீட்டாக. அப்படின்னா என்ன, வலது பக்கத்துலேருந்து அடிச்சிருக்காங்க, இடது பக்கத்துலேருந்து அடிச்சிருக்காங்க. யூஸ்வலாக ஒருத்தன் தாக்குனா பலத்த அடிப்பட்ட எந்த ஒரு மனிதனும் காதுல இருந்து இந்த ரத்தம் வருதுன்னா பிரெயின்ல அடிபட்டு அந்த பிரெயின்ல இருந்து ரத்தம் கசிவு உண்டாகி போலீஸ் வந்து ரிப்போர்ட்ல காஸ் ஆஃப் டெத்தில் பதிவு பண்ணியிருக்கு. வலிப்பு வந்துச்சு,
ஆமாம், வலிப்பு வந்து தான் அவர் இறந்தாரு அப்படின்னு.
வலிப்பு வந்து நாங்கள் கூட்டு போனோம், வழியில் இறந்துட்டாரு. வலிப்பு வந்தது அவர் இறக்க போறாருங்கிறதுக்கு ஒரு அறிகுறி. மண்டல அடிபட்டு வலிப்பு வந்துச்சுனாலே சீரியஸ், அந்த பேஷண்ட் ரொம்ப சீரியஸ்னு அர்த்தம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல்ஸின் சேர்மன் டாக்டர் திரு ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நடராஜன், நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், திருப்புவனம் மடப்புரத்தின் அந்த காவலாளி அஜித்குமார் அவர்களுடைய மரணம் எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. இன்னைக்கு அந்த உடற்கூராய்வு ரிப்போர்ட், அதாவது post mortem report வந்திருக்கு. நீங்கள் பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்னு சொல்லுவீங்க. ஸோ அதில் 18 இடங்களில் அவருக்கு மிகப்பெரிய காயம் இருக்கிறதா கூறப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த ரிப்போர்ட்டை படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த காஸ் ஆஃப் டெத் அப்படிங்கிறதா முக்கியம்.
கரெக்ட்,
18 இடங்களில் காயம் இருந்தாலுமே எந்த காயத்தினால அவருடைய உயிர் போனது அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்குது. நீங்கள் அதுக்கு எதை பதிலாக சொல்கிறீங்க சார்?
Very good. சரி, முதல் பாயிண்ட் வந்து நீங்கள் சொன்ன போல் இந்த உடல் கூராய்வு அல்லது பிரேத பரிசோதனை அறிக்கையுமோ, இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு லீகல் டாக்குமெண்ட்.
ம் ம்
இப்படி பண்ணாங்க, இவன் சொன்னான், இவன் சொன்னான், அதெல்லாம் இல்லை. இந்த டாக்குமெண்ட் தான் உண்மை.
ம்
இந்த டாக்குமெண்ட் வந்து செய்யும்பொழுது இப்பேற்பட்ட ஒரு காம்ப்ளெக்ஸ் கேஸுக்கு எல்லாம் உலகமே பார்த்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது நம்ம கிரிமினல் ப்ரொசீஜர் கோடில் ஒரு சில செயல்முறைகள் இருக்குது, இப்படி தான் பண்ணணும்னு இருக்குது, அது நெறிகள் இருக்குது. இந்த குறிப்பிட்ட போஸ்ட்மார்ட்டம் அந்த நெறிகளுக்கு உட்பட்டு கரெக்டாக பண்ணியிருக்காங்கங்கிறது நம்ம மிக்க வைக்க வேண்டிய முதல் பாயிண்ட்.
எதுக்கு பண்ணாங்க நிறைய பேர் பார்க்குறாங்க. பட் எதுக்கோ இல்லையோ doctor Angel and doctor Subramaniam நினைக்கிறேன், அவங்க they've done a fantastic job. இதை வீடியோ கூட எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிறது நாங்கள் சொல்கிறோம், ரெக்கார்ட் பண்ணுறோம், வீடியோவில் பாருங்கிற அளவுக்கு இதுதான் ஆதாரம். ரெண்டாவது, இது மாதிரி அடித்து வச்சு செய்கிற மாதிரி நான் வந்து ஒரு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து கேள்விப்பட்டதில்லை. அவ்வளவு மோசமாக இருக்குது. அதாவது ஒரு ஒரு குடும்பத்தையே அழித்து ரேப் பண்ணி கொலை பண்ணி கொடூரமாக இருக்கிற ஆள் நம்ம கையில் மாட்டினா வச்சுக்கோங்க, எப்படி போட்டு ஒரு நல்ல குடிமகன் நம்ம என்ன செய்வோம், போட்டு அடித்து வச்சு செஞ்சு கொன்னுடுவோம். அஃப்கோர்ஸ் பொது வெளியில் நான் சொல்லக்கூடாது, அட்லீஸ்ட் ஒரு ஃபீலிங் வரும். அது மாதிரி இந்த பையனை பண்ணியிருக்காங்க. இந்த பையன் என்ன பண்ணா? ஒன்றுமே பண்ணலை. சும்மா யாரோ கொடுத்த ஒரு வேர்பல் கம்ப்ளைண்ட். அதாவது நான் இவன் வந்து சைக்கிளில் வந்து லைட் இல்லாமல் போகிறான், ஒன்றும் பண்ணல, நாளைக்கு அவனை தூக்கில் போட்டுரு சொல்கிற மாதிரி இருக்குது. தண்டனைக்கும் செஞ்ச குற்றத்துக்கும் ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்கும். காஸ் ஆஃப் டெத்துன்னு வாங்க. ஏன்னா காஸ் ஆஃப் டெத் வந்து போஸ்ட்மார்ட்டம் தான் ரொம்ப அழகாக சொல்லும். எதனால் ஒருத்தன் ஆக்சுவலாக இறந்தான், எந்த அடியால் இந்த மரணம் வந்துச்சு. சில சமயம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தா ஒருத்தருக்கு வந்து ஒரு அட்வான்ஸ்ட் கேன்சர் இருக்கும், அது எல்லா இடத்தையும் பரவி இருக்கும், சாவ போகிற ஸ்டேஜில் இருப்பான். அவன் போலீஸ்காரன் வந்து லேசாக இப்படி தட்டியிருப்பான், டொப்புன்னு அதில் போயிடுவான். ஸோ அது போல் அவங்க சும்மா தள்ளி தான் விடுறாங்க இந்த கேஸ். இந்த கேஸில் அப்படி இல்லவே இல்லை. ஆளும் வயசு கம்மி, ஹார்ட்டுடைய அந்த பிளட் வெசல்ஸ், பிரெயினுடைய பிளட் வெசல்ஸ், எதனால் அது மாதிரி ஒரு அகால மரணம் வர முடியுமோ? சில பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கலாம், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இவனை விட்டிருந்தா பாவம் இவர் 70 80 90 வயசுக்கு வாழ்ந்திருக்க வேண்டிய ஒரு உடல்.
ஹெல்த்தியாக இருக்கார்,
காஸ் ஆஃப் டெத் வந்து என்ன மர்மம்னா, அதை மட்டும் அவங்க கமிட் பண்ணல, எழுதலை, இது மட்டும் அப்புறம் சொல்லப்படும், இன்னும் அதிகாரிகள்கிட்ட நாங்கள் சொல்கிறோம் எழுதி விட்டுருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அந்த 45 44 வரிகளில் இது இருக்குது, இந்த அடி இருக்குது, அந்த அடிக்குன்னு பார்க்கும்பொழுது திடுக்கிடும் செய்தி, தலையிலிருந்து உச்சி முதல் உள்ளங்கால் வரை எந்த ஒரு இடம் கூட ஒரு பக்கம் கூட விடாமல் அடிச்சிருக்காங்க.
எல்லா இடத்துலையும் காயங்கள் இருந்திருக்கு.
வலது முட்டு, இடது முட்டு, வலது குத்திக்கால், இடது குத்திக்கால், இங்கே மணிக்கட்டு, இங்கே மணிக்கட்டு, இங்கே இந்த முட்டி முட்டி நீட்டாக. வலது அப்படின்னா என்ன, வலது பக்கத்துலேருந்து அடிச்சிருக்காங்க, இடது பக்கத்துலேருந்து அடிச்சிருக்காங்க. யூஸ்வலாக ஒருத்தன் தாக்குனா, இப்போ நான் ரைட் ஹேண்டர் வச்சுக்கேன், நான் அடித்தா இந்த பக்கம் தான் ரொம்ப அடிபடும், இடது பக்கம் அதிகமாக அடிபடும். இதெல்லாம் துப்புரவு, ஃபாரன்சிக் துப்புரவு. இல்லைன்னா நான் வந்து டபுள் ஹேண்ட் இப்படி இந்த பக்கம் போட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரி இந்த பக்கம் அடிக்கிறது, இந்த பக்கம் அப்படிலாம் யூஸ்வலாக பண்ண மாட்டாங்க. எந்த டாமினன்ட் ஹேண்டோ அதான் யூஸ் பண்ணுவாங்க. இது ரெண்டு பக்கம் ஈக்குவலாக ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக ரெண்டு பேராவது குறைஞ்சபட்சம் அடிச்சிருக்காங்க ரெண்டு திசையிலேருந்து. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பல கொடூரமான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஒன்று, வாயில் மூக்கில் உயிரினத்தில் அந்த மிளகா பொடி மாதிரி போட்டிருக்காங்க.
அது எப்படி நமக்கு தெரியும்னா, அந்த பிரேத பரிசோதனையில் வாயு குழா, அப்புறம் வாயு பை இருக்குது, சுவாச பை இருக்குது. அந்த இடத்துல போய் இந்த பார்ட்டிகிள்ஸ் அங்கே இருக்குது, துகள்கள்னு சொல்லலாம். அந்த துகள்கள் அங்கே இருக்குது. அப்படின்னா என்ன, மேலே இங்கே போட்டிருக்காங்க, மூச்சு பண்ணி இவர் அங்கே எடுத்திருக்காரு அஜித்குமார். அது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, காதுலேருந்து ரத்தம் வந்திருக்கு என்கிறது அந்த நேற்று இரவோ இன்னைக்கு காலையோ விடிக்காலையோ அது முதல் ரிப்போர்ட் வந்துச்சு. அதாவது பார்க்குறாங்க, பார்த்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க, இன்னும் அறுக்கல பண்ணல, அதுலேயே காதுலேருந்து ரத்தம் வருதுன்னு நினச்சி. பலத்த அடிப்பட்ட எந்த ஒரு மனிதனும் காதுலேருந்து இந்த ரத்தம் வருதுன்னா பிரெயினில் அடிபட்டு அந்த பிரெயின்லேருந்து ரத்தம் கசிவு உண்டாகி அது காதுலேருந்து வெளியே வருதுங்கிறது அர்த்தம். நம்பர் 2, இந்த பிரெயினை பார்த்தா பிரெயினுக்கு சுற்றி சில லேயர்ஸ் இருக்குது. அந்த லேயர்ஸ்க்கும் பிரெயினுக்கும் நடுவில் நிறைய ரத்தம் கலெக்ட் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் வெளியில் வாங்க, மண்டையோட்டு பார்த்தா அங்கே லேசாக உடஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் வெளியில் வாங்க, தோலுக்கும் மண்டையோட்டுக்கும் நடுவில் ரத்தம் இருக்குது. இப்படின்னா என்ன, ரெண்டு பக்கத்தில் இருந்தும் தடிகளை எடுத்து பாவம் இவர் மண்டையில் டமா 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 டமான்னு அடித்து உள்ளே வந்து மூளையை சுற்றி, இப்போ ஹெல்மெட் இல்லாமல் ஒருத்தர் அடிப்பட்டால் என்ன ஆகும், அதே மாதிரி மூளைக்குள்ளே ரத்தத்தை உண்டாக்கி மரணத்தை இவங்க வந்து மரணத்துக்கு காரணமாக இருந்திருக்கிறாங்க. அது ஒன்று.
ஓகே, நம்ம படங்கள்லாம் பார்த்துருக்கோம். அதாவது காதுலேருந்து ரத்தம் வருது அப்படின்னாலே அவங்க இறந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான்.
ஒரு பேட்ஸ், அதாவது
ஸோ அதுதான் முக்கியமான காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கரெக்டாக சொன்னீங்க. அந்த காதில் ரத்தம், மண்டையில் இது அடி, பிரெயினை சுற்றி பிளட் இருந்ததுன்னு ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க. இது என்ன ஆகும்னா நடராஜன், இப்போ வந்து நம்ம ஜிஹெச்கோ ஸ்டான்லிக்கோ எங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. இப்படி அடிப்பட்டவங்களுக்கு டப்புன்னு ஒரு ஓட்டையை போட்டு மண்டையில் உள்ளே இருக்கிற அந்த ரத்தத்தை வெளியில் எடுத்துடணும். அப்படி எடுத்தால் அவங்க வாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் இன்னொரு ஒரு சைன்னா, அந்த ரத்தம் பிரெயினை வந்து தள்ளும் பொழுது பிரெயின் கொஞ்சம் இரிட்டேஷன் ஆகிடும். பிரெயின் இரிட்டேஷன் ஆச்சுன்னா நம்மளுக்கு வலிப்பு வரும். ஸோ இந்த பாவம் இந்த அஜித்குமாருக்கு வலிப்பு வந்ததாக போலீஸ் வந்து ரிப்போர்ட்டில் காஸ் ஆஃப் டெத்தில் பதிவு பண்ணியிருக்கு. வலிப்பு வந்துச்சு,
ஆமாம், வலிப்பு வந்து தான் அவர் இறந்தாரு அப்படின்றது.
வலிப்பு வந்து நாங்கள் கூட்டு போனோம், வழியில் இறந்துட்டாருங்க. வலிப்பு வந்தது அவர் இறக்க போறாருங்கிறதுக்கு ஒரு அறிகுறி. மண்டல அடிபட்டு வலிப்பு வந்துச்சுனாலே சீரியஸ், அந்த பேஷண்ட் ரொம்ப சீரியஸ்னு அர்த்தம்.
ஓகே, தலையில் அடிபட்டால் வலிப்பு வரும்,
இல்லை, தலையில் அடிபட்டு அந்த ரத்தம் இன்னும் கொஞ்சம் அதிகம் அதிகமாக போக போய் அந்த பிரெயினை இரிட்டேட் பண்ணால் ரத்த கசிவு ஏற்பட்டால் வலிப்பு வரும்.
ரத்த கசிவு ஏற்பட்டால்.
ஸோ வலிப்புங்கிறது ஒரு டாக்டர் நாங்கள் யாராவது அவங்க வந்து இருந்தோம்னா ஐயோ வலிப்பு வருது அப்படின்னு அந்த பிரெயினில் இருக்குது, உடனே ரஷின் பண்ணி ஓட்டையை போட்டு எடுக்கணும். அது இந்த பிளட்டை ரிலீவ் பண்ணிட்டா காப்பாற்ற முடியும். பிளட்டை ரிலீவ் பண்ணலாம் இறந்து போயிடுவாங்க. அதுதான் இவருக்கு நடந்திருக்கு. ஆனால் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான உண்மையை சொல்ல போகிறேன். செஸ்ட் பகுதி பார்த்தீங்கன்னா இங்கே ஹார்ட் இருக்குது. ஹார்ட்லேருந்து குழாய்கள் போயிட்டுருக்கு, இரத்த குழாய்கள். ஒரு பெரிய இரத்த குழாய் ஹார்ட்லேருந்து சுவாச பைக்கு போகுது. அந்த இரத்த குழாயில் இவருக்கு அடிபட்டுருக்கு. இப்போ நீங்கள் என்ன இது சொல்ல, என்ன டாக்டர் என்னமோ ஒன்று சொல்கிறீங்க.
ஆண்டவன் நமக்கு இவ்வளோ பெரிய எலும்புக்கூடு கொடுத்துருக்கான். அதுவும் இந்த ஃப்ரண்ட்டில் ஹார்ட்டுக்கு முன்னால் இந்த பிரஸ்ட் போன் இருக்குது, ஸ்டர்னம் கொடுத்துருக்கான். இந்த ஜீப்பு லாரி ஏதாவது மேலே ஏறி அழுத்துச்சுன்னா இது மாதிரி அந்த ஹார்ட்லேருந்து போகிறது உடையலாம். அப்படின்னா என்ன, ஏறி மிதிச்சிருக்காங்க அல்லது உதச்சிருக்காங்க அல்லது அப்பேற்பட்ட ஒரு அசுர வேகத்தோட இந்த இடத்துல தாக்கியிருக்காங்க. இந்த மூணு
ஆயுதங்களை வச்சு தாக்கியிருக்காங்க.
ஆயுதங்களை வச்சு தாக்குனா கூட இப்போ ஒரு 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 உலக்க மாதிரி ஒரு பெரிய வச்சு அடித்தா மேலாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ரூசிங் தான் இருக்கும். ஆனால் உள்ள அந்த ப்ரெஷர், அந்த அழுத்தம் உள்ளே போய் ஹார்ட்லேருந்து போகிற பல்மனரி ட்ரங்க், ரொம்ப முக்கியமான பிளட் வெசல், அதில் வந்து அடிபட்டிருக்கும். ஸோ அதனாலையும் இறந்துருக்கலாம், இதனாலும் இறந்துருக்கலாம். ஆனால் நான் நினைக்கிறேன் முக்கால்வாசி இவர் வந்து பிரெயின் பிரச்சனையால் தான் இறந்தார். பட் இது வந்து மரணத்துக்கு மரணத்தை உண்டாக்கக்கூடிய காயங்கள். பட் இதை தவிர வலி கொடுக்குற மாதிரி, எரிச்சல் கொடுக்குற மாதிரி சிகரெட்டை லைட் பண்ணி இந்த பக்கம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப கெட்டவங்க அசுரர்கள் பண்ணுற விஷயமா இருக்கே தவிர போலீஸ்காரங்களே இது பண்ணாங்களாங்கிறது எனக்கு சந்தேகத்தை கொடுக்கக்கூடிய ஃபேக்ட்ஸ் இதெல்லாம்.
ஓகே சார், இன்னொன்று நம்ம பார்த்தோம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அவர் கழுத்து பகுதி நெரிக்கப்பட்டிருக்கு, ரொம்ப அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி நீங்கள் நெஞ்சில் சொன்னீங்களோ அதே மாதிரி கழுத்துலையும் அந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இது கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறதுக்கான அடையாளங்கள் இருக்கா சார் அதில்?
ஆமாம், அதாவது ஆனால் அது வந்து அதனால் மரணம் இல்லை.
ம்.
இப்போ இங்கே அழுத்தி பண்ணாங்கன்னா இங்கே ட்ரக்கியான்னு வாயு கூட போகுது, அது உடையும், இல்லை இங்கே ப்ளீடிங் வரும், அதெல்லாம் இல்லை. டெஃபினட்டாக அங்கே அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க. இந்த பல்மனரி ட்ரங்க் நான் சொன்னேன்ல, செஸ்டில் ஆனது என்ன யோசித்து பார்த்தா இது வந்து ஒரு யூகிப்பு தான்.
ஆமாம்,
யூகம் என்னென்னா, அதாவது கீழே இருக்கிற ஆள் மேலே செஸ்ட்டு இந்த மார்பு பகுதி மேலே நம்ம ஏறி உட்காந்துக்கிட்டு ஒரு குண்டான உட்காந்துட்டு கழுத்தை பிடிச்சி இப்படி அமுத்துனா இந்த பக்கம் கழுத்தை அமுத்தலாம். ஆனால் அவன் முட்டி இங்கே இருக்கும். முட்டி போடுற அந்த ப்ரெஷர் அழுத்தத்தில் இந்த ஹார்ட்டில் இருந்து வர்ற அந்த பல்மனரி ட்ரங்க் வந்து உடஞ்சிருக்கலாம், அது கூட பண்ணியிருக்கலாம். அல்லது நீங்கள் சொன்ன மாதிரி டமால் நீங்கள் அடிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் ஒரு Brutal to the core, to the core, நம்ப முடியாத கசாபே ஒரே ஒரு வெட்டில் முடிச்சிடறான் விஷயத்த.
brutal.
இது வந்து மரணம் கொடுக்கறதுக்காக செஞ்ச விஷயம் இல்லை. அடித்து அடித்து இவனை வந்து சித்திரவதை பண்ணணும். அந்த சித்திரவதை பண்ணுற அந்த செயல்முறை பண்ணும்பொழுது வழியில் அவங்க எதிர்பாராத அளவில் அவங்க இறந்துருக்காங்க. இதெல்லாமே இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இருந்து ரொம்ப தெளிவாக தெரியுது.
சார், இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, எந்த ஒரு போஸ்ட்மார்ட்டமும் அதாவது பிரேத பரிசோதனை பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகும், இல்லை 1.25 மணி நேரம் கிட்ட ஆகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த பிரேத பரிசோதனை பண்ணுறதுக்கு 5 மணி நேரங்கள் எடுத்திருக்காங்க. அதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கும்?
Very good question. உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. அதாவது நடராஜன் அவ்வளவு காம்ப்ளிகேட்டட். யூஸ்வலாக என்ன பண்ணிப்போம், இப்போ ஒரு தூக்கில் மாட்டி இறந்து போகிறாங்க, அந்த தூக்கு பகுதி அதான் தெரிஞ்சிடும், டெத்து காரணம் தெரிஞ்சிடும், மரணம்.
அங்கே
மற்றெல்லாம் கூட ஓப்பன் பண்ணுவாங்க, பட் தெரியும் இப்போ லங் நார்மலாக இருக்கும்போது, லிவர் நார்மலாக இருக்கும்போது கட கடன்னு முடிச்சிருவாங்க. இது அது மட்டும் இல்லை, அந்த ஒரே இடத்துல தான் காயம். பாவம் இந்த பையனுக்கு 45 இடங்கள்ல காயம். அந்த ஒவ்வொரு காயத்தையும் அவங்க ரிப்போர்ட் பண்ணணும். அந்த காயத்துக்கு அடியில் போன ஒரு ரத்த குழாயில் அடிப்பட்டதுனால இவன் இறந்து போனாரா? ஸோ அந்த ஒவ்வொரு அங்கே ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட் இது வந்து it went as deep as போகிறாங்க. மசில் இருக்குது, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. சரி, மசில் வரைக்கும் தான் போயிருக்கு, இது மசில் வரைக்கும் தான். ஆனால் ஒவ்வொன்றும் பண்ணுறதுக்கு 5-10 நிமிஷம் ஆகும். ஸோ அந்த 50, 45, 50 காயங்கள் இருக்கிறதுனாலும் அந்த காயங்களை வந்து அவங்க வந்து உன்னிப்பாக ஒவ்வொன்றும் அவங்க தகவல் கொடுக்கணுங்கிற காரணத்தினால இவ்வளோ டைம் எக்ஸ்ட்ரா இருந்திருக்கு. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் வந்து மற்றவங்கள மாதிரி இப்போ எனக்கும் அந்த ஃபுல் பிஎம் ரிப்போர்ட் பார்த்தா காஸ் ஆஃப் டெத் இதுவா அதுவா இதுவா அதுவாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஸோ அந்த காஸ் ஆஃப் டெத் டவுட்டாக இருக்கும்போது அந்த பிரெயினை வந்து இன்னும் டீட்டெயில்டாக அவங்க பார்த்துருக்காங்க. அந்த ஹார்ட் அந்த பகுதியும் டீட்டெயில்டாக பார்த்துருக்காங்க. அது வந்து cause of death is not, they were not 100% sure தான் அப்படி போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு 4-5 போஸ்ட்மார்ட்டம் கேஸ் பண்ணுற அளவுக்கு டைம் எடுத்திருக்காங்கங்கிறது அவ்வளோ காம்ப்ளிகேட்டட்னு காட்டுது.
ஓகே, அவ்வளோ காயங்கள் இருந்திருக்கு. இன்னொன்றும் சொல்லப்படுது, அவர் இறந்ததுக்கு அப்புறமா அந்த டெம்போல வச்சோ ஏதோ ஒரு வாகனத்தில் வச்சு ரொம்ப நேரம் ரவுண்ட் அடிச்சாங்க, அதுக்கு பிறகுதான் அவர் ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டது. அது இதில் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கா சார்? இந்த
நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது ஒரு 6, 8, 10, 12 மாதிரிலாம் ஆயிடுச்சுன்னா அந்த ரைகர் மார்டிஸ்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது இறந்துட்ட அப்புறம் நம்ம மசில்ஸ் எல்லாம் அப்படியே டைட்டாக ஃபுல்லாக போயிடும். ஆனால் நான் ஒரு யூஸ்வலாக இந்த பிரேத பரிசோதனை செய்யும் பொழுது அது முதல் கேஸாக பண்ணியிருக்காங்க, டிலே இல்லாமல் பண்ணியிருக்காங்க, உலகமே பார்த்துட்டு இருக்கு. அப்படி பண்ணியிருக்கும் பொழுது இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நீங்கள் கொண்டு வந்தது நடராஜன். இதை பற்றி பாருங்கள், நீங்கள் வருங்காலத்து மக்கள் பேசுவாங்க. அந்த டைமில் யூஸ்வலாக அவ்வளோ ரைகர் மார்டிஸ் இருக்கக்கூடாது, ஒரு சில மணி நேரங்கள் தான் இருக்குது.
ம்
ஆனால் இந்த பேஷண்ட் வந்து ஃபுல் ரைகர் மார்டிஸில் இருக்கிறதா அப்போ அப்படி இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் ஸ்ட்ரெயிட்டன் பண்ணி பெருசாக்கி அப்புறம் செக் பண்ணணும். இதோட முதல் லைனை தான் போட்டிருக்கு, full rigor mortis already set in. அது வந்து எங்கேயோ கிடக்குது, ஒரு ஒரு உடல் எங்கேயோ இருந்துச்சுன்னா அந்த பிரேதத்தை கொண்டு வந்து பார்க்குறதுக்குள்ளே டைம் ஆச்சுன்னா தான் அப்படி வரும். அதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா டிலேயோடு தான் இவங்க கொண்டு வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ஓகே. நீங்களே சொல்லியிருந்தீங்க அந்த மிளகாய் பொடியை வந்து அவரோட அந்த உயிர் தடத்தில் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு, வாயில திணிச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டது. இந்த அளவுக்கு கொடூரமாக பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய மென்டாலிட்டி எப்படி சார் இருந்திருக்கும்?
அதுதான் ஒரு இந்த ஒரு கேள்வி தான் ஏதோ இந்த சைக்கோ படத்தெலாம் காட்டுறாங்க, ஒருவேளை இந்த படத்தெல்லாம் பார்த்து இப்படி ஆகிட்டாங்களோ என்னமோ. அதாவது ஒரு நான் இன்னும் ஒரு டிவி இன்டர்வியூவில் கூட சொன்னேன், ஒரு குழந்தை வந்து ஒரு பொம்மையை பிச்சு போட்டால் கூட இவ்வளோ பிச்சு போடாத பார்த்து பொம்மைன்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒரு ஒரு அந்த உயிருக்கே ஒரு அலட்சியமே இல்லாத பட்சம் அடித்து நான் என்ன வேணால் பண்ணலாம், நீ படுத்துட்டு இரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த அந்த ஒரு மூர்க்கம் பண்ணானே இதில் ஆர்ஜி கார் அந்த ஒரு மருத்துவ பெண்மணிக்கு அந்த அளவுக்கு அதில் கூட நிறைய காயங்கள் இருந்துச்சு. அதே மாதிரி இவன் பண்ணியிருக்கான். அதாவது 26 பேர் இறந்தாங்க பஹல்காமில் ஏப்ரல் 22. நம்ம எல்லாம் கடைசி நாள் ஆக்ஷன் வரைக்கும் நாமெல்லாம் சிந்தூர் கூட வச்சுட்டு இருந்தோம். ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணும்பொழுது வெறித்தனமாக இருந்தோம். அந்த 26 வாழ்க்கைகள் போல 24 வாழ்க்கைகள் கடந்த 4-5 வருஷம் இது மாதிரி லாக்அப் மரணம் இறந்து போயிருக்காங்க. இந்த 24 26 எந்த வகையில் வந்து வித்தியாசமானவர்கள் என்ன கேட்டிங்கன்னா, இந்த 24 வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் கிட்ட கிட்ட உறவினர்கள் எல்லாம் தமிழர்கள், எல்லாம் தமிழ்நாட்டிலே இருந்து இவன் ஒருத்தனாவது இந்த 24ல் வந்து மரண தண்டையை எதிர்கொள்கிறதுக்கு வெயிட் பண்ணிருக்கான், மரண தண்டனைக்கு முன்னால் செத்தான் இல்லை, எல்லாமே வெறும் சந்தேகத்தில் கேஸு கூட ஃபுல்லாக ரெஜிஸ்டர் ஆகாமல் சந்தேகத்தில் எடுத்து அடிக்கிற மாதிரி அடித்து காலி பண்ணி 24 பேர் போயிருக்காங்கன்னா எப்பேற்பட்ட அராஜகம் நடக்குதுன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இது it's not law and order, ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்டர். எப்போவுமே நம்ம மக்கள் ப்ரொடெக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். யார் நம்மளை வந்து நமக்கு வந்து அந்த தற்காப்பு கொடுக்கணுமோ பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களே இப்படி பண்ணால் எப்படிங்க நடராஜன்?
ஓகே சார், முதல்வர் அவர்கள் சாரி கேட்டிருக்காரு, அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. தமிழக அரசு இதை வந்து சரியாக கையாண்டிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதாவது எனக்கு டபுளாக நான் சொல்கிறேன். ஒரு பக்கம் முதல்வருக்கு நான் சல்யூட் பண்ணுவேன். நீங்கள் சொன்னால் நீங்கள்லாம் வலது சார்பியார், ஏன்பா இந்த சல்யூட் பண்ணீங்க? இப்படி நடந்தது தவறு. அவருக்கு வந்து பொறுப்பு அவர்கிட்ட இருக்குது. ஏன்? ஏன்னா அது வந்து உள்துறை அமைச்சகம், அவர் தான் அதுக்கு இன்சார்ஜ். வேறு யாராவது ஒருத்தர் இருந்தாருன்னா இந்த பாரு அவர் பண்ணிருக்கலாம்னு சொல்லி வேற எங்கேயாவது சுட்டி காட்டியிருக்கலாம். ஆனால் அவரே உள்துறை எடுத்துகிட்டு இருக்காரு. அப்படின்னா என் ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கே என்னோட இன்சார்ஜில் வந்து ஒரு ஆப்ரேஷன் நடக்குது, ஒரு பிரச்சனையாச்சுன்னா அது வந்து என்னுடைய பிரச்சனை, பக் ஸ்டாப்ஸ் ஹியர்ம்பாங்க. ஸோ அது வந்து அவரால் அந்த பொறுப்புடைமையை விட்டு வந்து அவர் வந்து அதில் வந்து நெகிழ முடியாது. அதே சமயத்தில் அவரே ஒரு பெரிய மனசு பண்ணி ஃபோன் பண்ணி தப்பு நினச்சுமா ஐம் சாரின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா மம்தா அப்படி சொல்லலையே அந்த பெண்ணுக்கு, அதான் 10 லட்சம் கொடுத்துட்டோமே முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னாங்க மேடையில். இவர் அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. நம்பர் 2. நம்பர் 3, இதே முதல்வர் ஜெய்பீமை பற்றி பேசும்பொழுது இந்த ஜெய்பீம் கதையில் நான் பார்த்து 2 நாள் நான் தூங்கலை தெரியுமான்னு சொல்லும்பொழுது நாங்கள்லாம் நெகிழ்ந்தோம். சரி, ஒரு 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 நல்ல மனசு இவருக்கு இருக்குது, நெகிழக்கூடிய மனசு அப்படி தான் அவருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படின்னா அவருடைய தலைமையில், அவருடைய ஊரில், அவருடைய மாநிலத்தில் இப்போ ஜெய்பீம் காட்டின அதே விஷயம் பார்த்து அப்படியே டிட்டோவாக ஃபோட்டோ காப்பி பண்ண மாதிரி ஒருத்தர் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கணும், அவர் என்ன மாதிரி கஷ்டமாக இருக்கணும். வெந்த புண்ணில் வந்து நான் வெந்நீர் போட விரும்பலை. ஆனால் சட்ட ஒழுங்கு சீர்கேடு நடந்திருக்குங்கிறதுல எந்தவித ஒரு சந்தேகமும் இல்லை. கடைசியாக என்ன சொல்லணுன்னா, கலைஞரை அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போகும்போது முரசொலி மாறன் ஐயா கத்திட்டு இருந்தார், ஐயோ கொள்றாங்களே கொள்றாங்களே. அந்த ஒரு கிளிப்பிங் 30 செகண்ட் நினைக்கிறேன், திருப்பியும் திருப்பியும் சன் டிவியில் போட்டாங்க. ஆட்சி சாய்ந்தது. அதே போல் இந்த 15 செகண்ட் கிளிப்பிங், சிறுநீர் போகிறதுக்கு உள்ளே போய் கழிவறைக்கு போன ஒரு சக்தீஸ்வரன் அவனுடைய கேமரா, ஃபோன் கேமராலேருந்து எடுத்த இந்த 15 செகண்ட் வீடியோ சுத்த சுத்த இந்த ஆட்சி, இந்த இப்போ ஆளும் கட்சிக்கு இதனால் மேற்கொள்ளக்கூடிய தேர்தலில் வந்து பிரச்சனைகள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சென்டிமெண்ட் தான். ஆனால் இப்போ வந்து கனெக்டிவிட்டி ஹையர். அப்போ வெறும் சன், இப்போ ஒவ்வொரு ஃபோன்லேயும் அடிச்சிட்டு இருக்கோம். ஸோ டெஃபினட்டாக இந்த 24 உயிர்களுக்கு யாரும் பதில் சொல்லணும், யாரும் இதற்கு பொறுப்பெடுத்துக்கணும். இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்லியிருக்கு சுப்ரீம் கோர்ட்டில். எப்படி நம்ம கவர்மெண்ட் சர்வன்ஸை, அதாவது வழிப்படுத்துதல், என்ன வழிப்படுத்து, பொறுமை, பொறுப்புடைமை வழிப்படுத்துதல். அதை தயவு செய்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன், எல்லா அமைச்சர்கள்கிட்ட கேட்டிருக்கிறேன், உங்ககிட்ட இருக்கிற கவர்மெண்ட் சர்வன்ஸை இந்த பொறுப்புடைமையை வந்து நீங்கள் வழிப்படுத்தல் இப்போது நம்ம செய்யணும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
சார், இந்த அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க, ஏன்னா இப்போ வந்து இந்த காவலர்கள் வந்து அவரை அடிச்சிருக்காங்க, துன்புறுத்தியிருக்காங்க. ஆனால் அவங்களா இதை பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா யாராவது ஒருத்தவங்க வந்து ஆர்டர் கொடுத்துருப்பாங்க, அதை இவங்க செயல்படுத்தியிருக்காங்க. இவங்க எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க, இப்போ இவங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் யார் இந்த உத்தரவை கொடுத்தாரோ அவர் வந்து சேஃபான ஒரு இடத்துல தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்களுடைய கருத்து இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து டெஃபினட்டாக மக்களுடைய கருத்து உண்மைதான். நிச்சயமாக ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ், ஒரு சிறப்பு படை, எப்படிங்க ஒரு CSR, FIR, memo of arrest, warrant ஒன்றும் இல்லாமல் எப்படி ஒரு சிறப்பு படை பண்ண முடியும்? எங்கேயோ ஒரு மேலிடத்துலேருந்து ஒரு மேலதிகாரி சொல்லியிருக்காங்க. சிபிஐ வந்த உடனே இவங்க எல்லாருடைய ஃபோனை எடுத்து பார்த்து, அந்த ஸ்க்ரோலிங் லாகிங் எடுத்து பார்த்தா, ஏன்னா அது வந்து ஐஎம் நம்பர் போட்டால் டெஃபினட்டாக கண்டுபிடிச்சிடலாம், யார் பேசுனாங்க கண்டுபிடிக்க முடியும். அண்ட் அந்த ஆட்களையும் இப்போ நான் எப்பவுமே சொல்லுவேன், சரவணபவன் ராஜகோபால் அந்த பிரச்சனை ஆச்சு இல்லை, யாரோ எங்கேயோ போய் கொன்னாங்க, ஆனால் இவர் தான் அரெஸ்ட் பண்ணாங்க, இவர் தான் அந்த ஆணையை வந்து பிறப்பித்தவர்.
ஆமாம்.
அதே போல் ஒரு சிறப்பு படை போய் இவனை அடித்து நாசமாகுங்க சொன்ன ஆளை வந்து யார் ஆணையை பிறப்பித்தார்களோ அந்த ஆட்களுக்கு அந்த ஆளை பிடிக்கணும். அல்லது இந்த 5 பேரை வேறு 5 பேரை வேறு போலீஸ்காரங்களை வச்சு இவங்க எப்படி இந்த பையனுக்கு பண்ணணும், அது மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் தேர்ட் டிகிரி லேசாக போட்டாங்கன்னா உண்மை வெளியில் வந்துடும். ஏன்னா அவங்க சொன்னதும் கரெக்ட் தான், அவங்க இன்னொருத்தர் சொன்னதும் அவங்க பண்ணாங்க. அந்த ஆள் யாருன்னு பிடிச்சி இந்த அதிகார வர்க்கம் சாமானிய மனிதனோட வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் வந்து விளையாடிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து கண்டுபிடிச்சி நசுக்கி உள்ளே போட்டு அதிகார வர்க்கம் இப்படி பண்ண முடியாது, நீ வாங்குற, நீ IAS officer, IPS officer or sub inspector, inspector, நீங்கள் வாங்குற சம்பளம் வந்து வரி பணத்திலிருந்து தான் வருது. நாங்கள்லாம் உழைச்சி, நாங்கள்லாம் எல்லோரும் சேர்ந்து உழைச்சி நம்ம ஸ்வெட்டில் GST, ID, income tax எல்லாம் கட்டி அதுதான் அவங்களுக்கு போகுது. அதாவது அவங்க பேர் government gazetted servants. Government servant வந்து சேவகர்கள், அவங்க நம்ம எஜமானியர்கள் இல்லை. தயவு செய்து எல்லாரும் அதை ஞாபகம் வச்சுக்கணும், அவங்களும் ஞாபகம் வச்சுக்கணும். மறந்தாங்கன்னா ஞாபகத்தை கொண்டு வரணும். அதுக்கு இது வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். வேற நீங்கள் சொன்ன மாதிரி நடராஜன், வேற ஒரு அஜித்குமார் நமக்கு வேண்டாம். ஒரு சும்மா இன்னொரு அஜித்குமார் இருந்தால் ஹை இந்த கவர்மெண்ட்டை சாய்க்கலாமே நினைக்க தேவையில்லை.
எந்த ஒரு குடும்பத்துக்கும் இப்பேற்பட்ட ஒரு அநீதி வந்து இழைக்கக்கூடாது, இழைக்க விடக்கூடாது.
ஓகே சார், எங்களோட இணைந்து இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி நன்றாஜன். நேயர்களுக்கும் நன்றி. ஜெய்ஹிந்த்.